தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணியிட்டும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் களம் கண்டது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் திமுக கூட்டணியில் சிதம்பரம் தொகுதியில் களமிறங்கியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நான்காயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிட்ட கேப்டன் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி முப்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி எட்டாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளார்.